Bigg பாஸோட தற்போதைய லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, நம்ம பூர்ணிமா வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் இருந்து 16 லட்சத்தோட பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற நியூஸு தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஃபீஷியலாகவே ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்க பூர்ணிமா தான் 16 லட்சத்தை எடுத்துகிட்டு வெளியில் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வச்சு பார்க்கும் பொழுது இந்த Bigg Boss Tamil சீசன் 7ஓட ரன்னர் பூர்ணிமா அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வின்னருக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குதோ அதுக்கு அடுத்ததாக யாருக்கு அமௌண்ட்டு கிடைக்குதோ அவங்க தாங்க ரன்னர். என்ன தான் ஃபினாலேவில் வந்து பார்த்திங்கன்னா வின்னருக்கு பக்கத்தில் ரன்னர் நின்னாலும் அவங்களுக்கு ஒரு பைசா கிடைக்க போகிறது இல்லைங்க. ஸோ மாறா வந்து இப்போ அமௌண்ட்டை 16 லட்சம் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க நம்ம பூர்ணிமா. ஸோ இது வரைக்கும் தமிழ் சீசனில் ஹையஸ்ட் அமௌண்ட்டு இதுதாங்க. இதுக்கு முன்னாடி கூட இந்த அளவுக்கு யாரும் அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு வெளியில் போனதில்லை. ஸோ இதுக்கு தான் கடைசி நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணும் மாட்டுக்கு. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலேயே எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ வியாழக்கிழமை எபிசோட்லேயே எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த சீசனில் ஒரு நாள் வெயிட் பண்ணி வெள்ளிக்கிழமை எபிசோடில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதாவது அது இன்றைக்கி நடக்கும், அதை நாளைக்கு ஒளிபரப்புவாங்க இல்லையா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூர்ணிமா இப்படி ஸ்மார்ட்டாக டிசிஷன் எடுத்து 16 லட்சத்தோட வெளியே வந்துட்டாங்க. ஒருவேளை எடுக்கலைன்னா கண்டிப்பாக அவங்க இந்த வாரம் எலிமினேட் ஆகிடுவாங்க. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.